சிந்தனைக்காக கேட்கிறேன். இன்னைக்கு நாய்களுக்கு கொடுக்கிற பராமரிப்பு பல குடும்பங்களிலே பெற்றோருக்கு கொடுக்கப்படுவதில்லை. நாயை குளிப்பாட்டுறோம், நல்ல பேண்டுறோம், கொண்டு மார்னிங் வாக்கு நாயோட போறோம். அம்மாவை அப்பாவை கொஞ்சம் பிடிச்சு ஒரு 5 நிமிஷம் நடக்க வைக்கிறோமா? நாயை பிடிச்சிட்டு தெரு தெருவா நடக்கிறோம். ஒரு நாள் நான் ஒரு தெருவில் போனப்போ ஒரு சகோதரர் நாயை கூட போனார். அந்த நாயை பார்க்க அழகா இருந்து உடனே நான் அப்படி அந்த நாயை உற்று பார்த்தேன். அந்த சகோதரருக்கு ரொம்ப சந்தோஷம், இவரு என் நாயை பார்க்கிறாரு. நாயை பார்த்த உடனே அந்த சகோதரர் சொன்னாரு, அந்த நாய்கிட்ட சொன்னாரு, அங்களுக்கு டாட்டா சொல்லு, அங்களுக்கு டாட்டா சொல்லு. நாய், அந்த நாய்க்கு யாரு? அங்கிள். அங்களுக்கு டாட்டா சொல்லு. எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைய, ஒரு நாளாவது உங்க பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது உங்களுக்கெல்லாம் டாட்டா சொல்லிட்டு போகுமே. வீட்டில் ஒரு படுக்கையில் ஒரு தாத்தா பாட்டி இருப்பாங்க. மக்களை, மோனே போய் அந்த தாத்தா பாட்டிக்கு ஒரு டாட்டா சொல்லிட்டு போ. கேட்டிருக்கோமா? கேட்டிருக்கோமா? தாத்தா பாட்டி உள்ள எவ்வளவு மகிழும் தெரியுமா? நான் எல்லாம் என் பையன் வளர்ந்தப்ப அப்படி தான் வளர்த்தினேன். என் அப்பா அம்மா எல்லாம் வயதான நிலையில இருக்கின்ற போது கூட நான் போன உடனே என் பையன்கிட்ட சொல்ற முதல் காரியம், தாத்தா பாட்டிகிட்ட போய் கிஸ் பண்ணு, எப்படி இருக்கீங்கன்னு கேளு. அவங்க சொல்லுங்க, இல்லை இல்லை நான் தைலம் போட்டிருக்கேன். இருக்கட்டும் இருக்கட்டும் போ. அவங்க படுற சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது, அளவே கிடையாது. எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற கட்டளை, உனக்கு நன்மை உண்டாயிருக்குமோ, பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. பெற்றோர் நம்மால் பராமரிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் நமக்கு பாரம் அல்ல, அது நமக்கு பாக்கியம். நம்மை தூக்கி வளர்த்தவர்களுக்கு பணிவிடை செய்ய நாம் பெற்ற பாக்கியம் அது. முதிர் வயது பருவம் என்பது மனித வாழ்க்கையிலே இரண்டாவது குழந்தை பருவம். குழந்தைகளை பராமரிப்பதை போல வயோதிபர்களை பராமரிக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர் இல்லை என்றால் நாம் இல்லை, நாம் இல்லை என்றால் நம்முடைய பிள்ளைகள் இல்லை. அவர்களுடைய முதுமை தோற்றம் நமக்கு அவமானம் அல்ல. நம்முடைய அழகுக்கு பின்னால் அவர்களுடைய முதுமை இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. பெற்றோருக்கு தேவையான உணவு, உடை, உறைவிடம், மருத்துவ உதவி, பராமரிப்பு, பாதுகாவல் கொடுப்பது நம்முடைய கடமை. இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரண வேளையிலே கூட தன்னுடைய தாயை பராமரித்தார் என்று பார்க்கிறோம். ஒரு நபர் தாயினுடைய அன்பை சொல்கின்ற பொழுது, இப்படி பாசத்தை சொல்கின்ற போது இப்படி சொல்கின்றார், நான் அழுது கொண்டே பிறந்த போது நான் அழுது கொண்டே பிறந்த போது சிரித்து மகிழ்ந்த என் தாய். பிள்ளை பிறக்கும் பிள்ளாலும் அம்மா வேதனையிலையும் பிள்ளைக்கு அழு சத்தம் கேட்ட உடனே சிரிப்பாங்களாம். நான் அழுது கொண்டே பிறந்த போது சிரித்து மகிழ்ந்த என் தாய் இப்போது அழுது கொண்டே இருக்கிறார்கள். நான் சிரித்து வாழ்வதற்காக கோயில் கோயிலாக சென்று இப்போது அழுது கொண்டிருக்கிறார்கள். நான் சிரித்து வாழ கோயில் கோயிலாக சென்று. எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, 9 மாதம் வயிற்றில் வளர்த்திய தாய்க்கு வீட்டிலே ஒரு அறை ஒதுக்க மறுக்கின்ற பிள்ளைகள் இன்று உண்டு. நாம் பெற்றோர் கட்டின வீடுகள் நமக்கு வேண்டும், அவர்களுடைய சம்பாத்தியம் நமக்கு வேண்டும், சொத்து வேண்டும். ஆனால் அவர்கள் வேண்டாம் என்ற நிலைப்பாடு எல்லா குடும்பங்களிலும் அல்ல, சில குடும்பங்களிலே இருக்கிறது. எந்த பிள்ளைகள் எல்லாம் பெற்றோரை கண்ணியத்தோடு வைத்திருக்கிறார்களோ அந்த சன்னதி ஆசீர்வதிக்கப்படும். அது நாங்கள் சொல்வதல்ல, கர்த்தர் சொல்கிறார். இன்னைக்கு உங்க நாகர்கோயில் வட்டாரத்தில் உயர்ந்து நிற்கின்ற குடும்பங்களை பாருங்கள், பெற்றோரை கனப்படுத்துகின்ற குடும்பங்கள். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, பெற்றோர் இறந்த பிறகு அழகிய கல்லறைகளை கட்டி அழகு பார்க்கிற பிள்ளைகள் உண்டு. வேண்டாமா? செத்த பிறகு சரீரம் அங்கே இருக்கும், ஆவி ஆண்டவரிடத்துல போகும். வாழ்கின்ற காலத்தில் அழகு பாருங்கள், கல்லறையை கட்டி அழகு பார்க்க வேண்டாம். ஆண்டுகள் நடக்கின்ற போது பெரிய விருந்து வைக்கிறோம், வேண்டாம். வாழ்கின்ற போது அவர்களுக்கு நல்ல ஆகாரத்தை நீங்கள் கொடுங்கள். அது மாத்திரம் போதும். நம்முடைய குடும்பங்கள் எல்லாம் நலம் அருளும் இடமாக மாற வேண்டும். அதற்கு நாம் ஆண்டவருக்குள்ளாக இருக்க வேண்டும்.